அனைவருக்கும் வணக்கம். Government Jobs Mentor YouTube சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். தொடர்ந்து கவர்மெண்ட் ஜாப்ஸ் அப்டேட் இந்த சேனலில் கொடுத்துட்டு வந்துட்டுருக்கோம். கூட்டுறவு வங்கிகள் மற்றும் சங்கங்களில் இருக்க உதவியாளர் பணியிடங்களை நிரப்பதற்கான அறிவிப்பை கூடிய சீக்கிரம் வெளியிட போகிறாங்க. அதற்கான உத்தரவு பிறப்பிக்கப்பட்டதாக ஒரு நியூஸ் இப்போ நம்ம பார்க்குறோம். ஆகஸ்ட் 6ஆம் தேதி இந்த கூட்டுறவு சங்கம் மற்றும் கூட்டுறவுத்துறையில் கீழே இருக்க உதவியாளர் பணியிடங்களை நிரப்பதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வந்து ஆகஸ்ட் 6ஆம் தேதி வெளியிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதற்கு அந்த உதவியாளர் பணியிடங்கள் மாவட்ட ஆள் சேர்ப்பு நிலையம் அது மூலியமாக நிரப்பலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்க பிளான் பண்ணியிருக்காங்க. அதுக்கான நியூஸ் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். கூட்டுறவு வங்கிகள் சங்கங்களில் காலியாக உள்ள உதவியாளர் பணியிடங்களை நிரப்ப கூட்டுறவு சங்க பதிவாளர் உத்தரவிட்டுள்ளார் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. இதன் அடிப்படையில் கூட்டுறவு வங்கிகள் அனைத்து வகையான மத்திய தொடக்க கூட்டுறவு சங்கங்களில் இந்த பணியிடம் நிரப்பப்படும். நேரடி நியமனம், அதாவது நிரந்தரமான வேலையாக தான் அவங்க வெளியிடுறாங்க உதவியாளர் காலி பணியிடங்களை நிரப்புறதுக்கு. இதில் பார்த்தீங்க அப்படின்னாக்க அவங்க எப்படி வெளியிடுறாங்கன்னா ஆகஸ்ட் 6ஆம் தேதி அவங்க உங்களுக்கான அறிவிப்பை வெளியிட்டுட்டு ஆகஸ்ட் 29ஆம் தேதிக்குள்ளே அப்ளை பண்ணுறதுக்கு கொடுத்துருப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அவற்றை பரிசீலித்து தகுதியுள்ள விண்ணப்பதாரர்களுக்கு செப்டம்பர் 5ஆம் தேதி ஹால் டிக்கெட் வழங்கி செப்டம்பர் 12ஆம் தேதி அதுக்கு எழுத்து தேர்வு மாதிரி வைக்கிறாங்க. செப்டம்பர் 27ல், சாரி அக்டோபர் 27ல் உங்களுக்கு முடிவுகள் வெளியிட்டு நவம்பர் 12, 14 நேர்காணல் நடத்தி நவம்பர் 15ஆம் தேதியே அவங்களுக்கு என்ன பண்ணுறாங்க, இறுதி முடிவை வெளியிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி இந்த கூட்டுறவு துறை மற்றும் சங்கங்களுக்கு கீழே உதவியாளர் பணியிடங்கள் நிரப்பப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அவங்க அதிகாரப்பூர்வமான அறிவிப்பையும் இப்போ நம்ம பார்க்குறோம். அதில் அவங்க சொன்னது போல் 6/8/2025 அன்னைக்கு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். அதை தொடர்ந்து 29/8/2025 அதுக்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஆகஸ்ட் மாதம் 29ஆம் தேதிக்குள்ளே நீங்கள் அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க உங்களுக்கு எக்ஸாம் சென்டர்லாம் ஃபைனலைஸ் பண்ணுறது 3/9/2025 பண்ணி ஹால் டிக்கெட்டு 5/9/2025, அதாவது செப்டம்பர் 5ஆம் தேதி ஹால் டிக்கெட் வந்து உங்களுக்கு கொடுத்துருவாங்க. எக்ஸாம் நடக்க போகிற டேட்டு முக்கியமாக 12/10/2025, அது தெரிஞ்சுக்கோங்க. இந்த கோஆப்ரேட்டிவ் டிபார்ட்மெண்ட் அந்த கூட்டுறவுத்துறை கீழே இருக்க அந்த கூட்டுறவு சங்கங்களில் உதவியாளருக்கான எக்ஸாம் எப்போ நடக்க போகுதுன்னா 12/10/2025, அது தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அதுக்கான ரிசல்ட் வந்து 27/10/2025 வெளியிட்டுறதாகவும், அதை தொடர்ந்து உங்களுக்கு இன்டர்வியூக்கான ஹால் டிக்கெட்டு 31/10 உடனடியாக வெளியிட்டு இன்டர்வியூவும் 12/11/2025லேருந்து 14/11/2025க்குள்ளே உங்களுக்கு இன்டர்வியூ வச்சுடுவாங்க. ரிசல்ட்டு அதாவது இறுதிக்கட்ட முடிவுமே உங்களுக்கு 15/11/2025, அதாவது நவம்பர் மாதம் 15ஆம் தேதியே உங்களுக்கு இறுதி முடிவு அப்படி வெளியிட்டுருவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
பார்க்க போகிற அளவில் இந்த வருடத்திலேயே உங்களுக்கு இந்த கோஆப்ரேட்டிவ் டிபார்ட்மெண்ட், அந்த கோஆப்ரேட்டிவ் பேங்க்கு கீழே இருக்க அந்த அசிஸ்டன்ட் போஸ்ட்டுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து வச்சு வந்ததுக்கு பிறகு எக்ஸாம் வச்சு உங்களுக்கு இன்டர்வியூ எல்லாமே இந்த வருடத்துக்குள்ளேயே முடிஞ்சிடும். சொல்லப்போனால் உங்களுக்கு நவம்பர் மாதம் பாதியிலேயே உங்களுக்கு முடிகிற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. வர ஆகஸ்ட்டில் நோட்டிஃபிகேஷன் வருதுங்க. அப்போ நம்ம ப்ரீஃபாக எவ்வளோ வேக்கன்சிஸ், மாவட்ட வாரியாக எவ்வளோ காலி பணியிடங்கள் இருக்குது, அது யார் யார் அப்ளை பண்ணலாம், மற்ற விவரங்கள் எல்லாத்தையும் தெளிவாக நம்ம பார்த்துக்கலாம். அப்ளை பண்ணுறதுக்கான லிங்க் வரும்போது நம்ம அதுக்கும் அப்ளை எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறதையும் நம்ம வீடியோவில் பார்க்கலாம். இப்போது இந்த கூட்டுறவுத்துறை கீழே இருக்க அந்த அசிஸ்டன்ட் நோட்டிஃபிகேஷன் கூடிய விரைவில் வர இருக்குது அப்படிங்கிற இந்த நியூஸை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இந்த பதவிகளுக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்க நிறைய நண்பர்கள் இருப்பீங்க, அவங்கெல்லாம் படிக்க ஆரம்பிச்சிருங்க. எக்ஸாம் டேட் வந்து அவங்க கொடுத்துட்டாங்க பாருங்கள், 12ஆம் தேதி, செப்டம்பர் 12ஆம் தேதி உங்களுக்கு எக்ஸாம் இருக்க போகுது. ஸோ உங்களுக்கு எக்ஸாம் டேட் தெரிஞ்சிருச்சுங்கிற பட்சத்தில் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்கவங்க தொடர்ந்து நல்லா படிங்க. இனிமேல் பண்ண போகிறவங்க வேகமாக அதுக்கான பணியில் இறங்கிருங்க, படிக்க ஆரம்பிச்சிருங்க. எக்ஸாம் நோட்டிஃபிகேஷன் வந்த உடனே நம்ம மீண்டும் சந்திப்போம். அதை வீடியோவில் பார்ப்போம், தெளிவாக பார்க்கலாம் மற்ற விவரங்களை. Thank you.